அருள்மிகு சோழீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் அரியலூர் மாவட்டம் விக்கிரமங்கலம் என்னுமிடத்தில் அருள்மிகு சோழீஸ்வர சுவாமி திருக்கோவில் உள்ளது. இச்சன்னதியில் தாயாராக பூரணச்சந்திர கலாம்பிகை வீற்றிருக்கிறார். தலவிருட்சமாக வில்வ மரம் உள்ளன. சோழ மன்னர்கள் வந்து தங்குகின்ற அரண்மனைகள் இங்கு கட்டப்பட்டன. இந்த அரண்மனையில் விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்கன், மூன்றாம் குலோத்துங்கன் ஆகிய மன்னர்கள் தங்கியிருந்து அரசாணைகள் வெளியிட்டதை கீழ்ப்பழுவூர், வேலூர், திரிபுலிவனம், அச்சிறுபாக்கம், பிரம்மதேசம், ஐயன்பேட்டை, ஆலங்குடி ஊர்களில் உள்ளன. 1000 ஆண்டுகள் பழமையான இந்த ஊரின் முற்காலத்து பெயர் விக்கிரம சோழபுரம் என்பதாகும். கங்கையும் கடாரமும் வென்று புகழீட்டிய முதலாம் ராஜேந்திர சோழனின் மற்றொரு பெயர்தான் விக்கிரம சோழன். இந்த ஊர் வணிக நகரமாக இருந்தது. இங்கு அவர் பெயரில் ராஜேந்திர சோழீஸ்வரம் என்ற பெரிய சிவன் கோவில் கட்டப்பட்டது. பிற்காலத்தில் விக்கிரமங்கலம் என மருவியது என இங்குள்ள கல்வெட்டுகளின் மூலம் அறியலாம். ஊரின் ஈசானிய மூலையில் அமைந்திருக்கும் இந்த கோவிலில் 2 கோபுரங்கள் உள்ளன. இத்திருக்கோவிலில் அருள்பாலிக்கும் அம்மனின் திருநாமம் பிறையணி அம்மை என்ற பூரண சந்திர கலாம்பிகை. இங்குள்ள சனீஸ்வரர் சன்னதியில் ஞாயிறு, செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் தாமரை, அரளி போன்றவற்றால் அர்ச்சனை செய்து எள் தீபம் ஏற்றி வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் நிவர்த்தியாகி திருமண தடைகள் நீங்கி புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதேபோல் பைரவ சந்நிதியில் வழிபாடுகள் செய்தால் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கி வளமான வாழ்க்கை அமையும். இக்கோவிலை சுற்றி அமைந்துள்ள அழகான 4 பெரிய ராஜ வீதிகள் சோழீஸ்வரம் கோவிலின் எதிரில் திருக்குளம் உள்ளது. ஊரின் தெற்கில் ஓடும் மருதையாறு ராஜேந்திர சோழன் காலத்தில் விக்கிரம சோழ பேராறு என அழைக்கப்பட்டுள்ளது. சோழ காலத்தில் இவ்வூர் கடாரங்கொண்ட சோழவள நாடு, மதுராந்தக வளநாடு என்னும் நாட்டு பிரிவுகளின் கீழ் இருந்துள்ளது. வணிகர்கள், பெருமக்கள், சமணம், புத்தர் சிலைகள், சோழபுரஞ்செட்டியார்கள் அவ்வூர் ஏராளமான வணிகர்கள் வாழ்ந்துள்ளன. அவ்வூர் தெருக்கள் கிடாரங்கொண்ட சோழ பெருந்தெரு, மதுராந்தக பெருந்தெரு என அழைக்கப்பட்டது. இங்குள்ள சமணர் புத்தர் சிலைகள் சோழர் காலத்தில் திசை 1506 என்ற வணிக குழு வணிகர்களால் வழிபடப்பட்ட சிற்பங்களாகும். இங்கு வாழ்ந்த செட்டியார்கள் சோழபுரஞ்செட்டியார் என்ற பெயரிலும் பல்வேறு ஊர்களில் இன்றும் வாழ்கின்றனர். ஆலவாய் என்ற சோழர் காலத்தில் மிகப்பெரிய தொழிற்கூடமாக நிகழ்ந்தது. இங்கு படைக்கருவிகள், செப்பு திருமேனிகள் மற்றும் பிற உலோகப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டன. தற்போது இந்த இடம் உலைக்களமேடு என அழைக்கப்படுகிறது. மாதந்தோறும் பிரதோஷம், விநாயகர் சதுர்த்தி, ஐப்பசி அன்னாபிஷேகம், தமிழ் மாத பண்டிகைகள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன.